Sharonin Roja Siyonin Rajawe.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த Sharonin Roja நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திடப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் நம்மை திடப்படுத்துகிற தேவன். ஆம், சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பது சொல்லுகிறது, தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். எவ்வளவு அழகாக தேவன் செய்த காரியத்தை அருமையான தாசன் ஆவியிலே ஏவப்பட்டு எழுதுகிறார். பார்த்தீர்களா? ஆண்டவர் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்முடைய சுதந்திரத்தை திடப்படுத்துகிறதான தேவன். சுதந்திரம் என்றால் என்ன என்று வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. ஆம், நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் திடப்படுத்துகிறவர். இந்த நாளிலே உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க அழுதுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கலாம், ஆண்டவரே என் பிள்ளை இப்படி இருக்குதப்பா என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன் பிள்ளைகளை திடப்படுத்துவேன். இன்னும் சுதந்திரம் என்றால் வேத புஸ்தகத்திலே பார்க்கும்போது என்ன, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அழகான குடும்பம். ஆம், நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அழகான குடும்பம் ஒரு சுதந்திரமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆதியிலே குடும்பத்தை ஏற்படுத்தினவர், மனுஷனுக்காக அதை உண்டாக்கி கொடுத்தார்.
குடும்பம் ஆண்டவர் கொடுத்த அருமையான சுதந்திரம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தை ஸ்திரப்படுத்துவேன். நான் உன் குடும்பத்தை சமுதாயத்தில், உன்னுடைய உறவுகள் மத்தியில், சபையின் மத்தியில், இந்த உலகத்தில் உன் குடும்பத்தை திடப்படுத்துவேன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். இன்னும் தேவன் கொடுத்த சுதந்திரம் என்ன என்ன? ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலை, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தொழில், இப்படி பல சுதந்திரங்களை குறித்து நாம் வேத புஸ்தகத்திலே வாசித்து கொண்டே போகலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இளைத்து போன உன்னுடைய சுதந்திரத்தை, உன் பிள்ளைகளை, உன் குடும்பத்தை, உன்னுடைய தொழில் அல்லது வேலை அல்லது சரீரத்திலே சுகவீனம் கண்டு தேற்றப்பட முடியாத நிலையிலே நீங்க இருந்தாலும் உங்களை தேற்றுவே, உன்னை திடப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அருமையான சுதந்திரத்தை திடப்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்றார். வேத புஸ்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் என்று ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தார் எகிப்து தேசத்திலே நானூறு ஆண்டுகள் ஜீவித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அது சொந்த தேசம் அல்ல. ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நான் நானூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் உன் சந்ததியை நான் ஒரு நல்ல தேசத்திற்கு கூட்டிக் கொண்டு போவேன் என்று சொல்லி. ஆண்டவர் நானூறு ஆண்டுகள் முடிந்த உடனே அந்த சந்ததிகளை, அந்த ஆபிரகாமின் சந்ததிகளை, யாக்கோபின் சந்ததிகளை ஆண்டவர் எகிப்தில் இருந்து அணி அணியாய் புறப்பட பண்ணினார். அவர்கள் புறப்பட்டு அவர்கள் செங்கடலை கடந்தார்கள். அவர்கள் வனாந்தரத்தை சுற்றி நடந்தார்கள், காடுகள் மலைகள் என்று. ஆனால் அவர்களில் ஒருவனுக்கு கூட தனக்குன்னு ஒரு சொந்தம் இல்லை, அதாவது சுதந்திரம் இல்லை, ஒரு இடம் கிடையாது, ஒரு வீடு கிடையாது. அவர்கள் புறஜாதிகள் மத்தியிலே தேசாந்திரியாய் சுற்றித் திரிகிற ஒரு ஜனங்களைப் போல அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு சுதந்திரமே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வாக்களித்த அருமையான கானான் தேசத்திற்கு அவர்களை கொண்டு வந்து சேர்த்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே பிள்ளைகளற்றவர்களாய், குடும்பமற்றவர்களாய், தொழில்களிலே நஷ்டமடைந்தவர்களாய், வேலையிலே ஒரு பூரண ஆசீர்வாதம் இல்லாதவர்களாய் இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை கலங்கி போய் நிற்கலாம்.
மன உடைந்து போய் நீங்க நிற்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னுடைய சுதந்திரத்தை திடப்படுத்துவேன். ஆம், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நீ கண்ணீர் சிந்தாத, நீ துக்கத்தில் அலைவது ஏன்? நான் உன்னுடைய இளைத்து போன சுதந்திரத்தை திடப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் வாக்கு கொடுத்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, வேலைகளை, தொழில்களை ஆண்டவர் திடப்படுத்தி நடத்துவார். ஆம், ஆண்டவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, ஆண்டவர் உன்னை திடப்படுத்த வேண்டுமானால் ஆண்டவர் உன்னிடத்திலே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது என்ன? வேதம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு வசனங்கள் சொல்லுகிறது, அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய். ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளை திடப்படுத்துவதற்கு, உங்கள் குடும்பத்தை திடப்படுத்துவதற்கு, உங்களுடைய வேலை தொழில்களை திடப்படுத்துவதற்கு, உங்கள் ஊழியத்தை திடப்படுத்துவதற்கு, உங்களுடைய ஸ்தானத்தை திடப்படுத்துவதற்கு ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார் கொஞ்சத்தில் உண்மை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களிடத்துல உங்களுக்கு இப்பொழுது இருக்கிற கொஞ்ச காரியத்தில் உண்மையை எதிர்பார்க்கிறார். ஆம், உங்களிடத்துல நிறைய ஒப்பு கொடுக்கல, கொஞ்சம்தான் இருக்குது, கொஞ்சம்தான். ஆனா அந்த காரியத்துல ஆண்டவர் நீ உண்மையாய் இருப்பாயா என்று கேட்கிறார். நான் கஷ்டப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி அழுது புலம்புகிற அருமையான சகோதரனே சகோதரியே, நீ அழுது கொண்டே இருந்து குடித்து வெறித்து சகல பாவங்களையும் செய்வாயானால் தேவன் உன்னை எப்படி திடப்படுத்த முடியும்? தேவன் உன்னை திடப்படுத்த வேண்டுமானால் ஆண்டவர் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதில் உண்மையாயிரு. உன்னுடைய மனைவியினிடத்திலே உண்மையாயிருங்கள், பிள்ளையினிடத்திலே உண்மையாயிருங்கள், உங்களுடைய கணவரிடத்திலே உண்மையாயிருங்கள். வேலை செய்கிற இடத்திலே ஒரு சின்ன பொறுப்பு தான் வேலை செய்கிற இடத்துல கொடுத்திருப்பாங்க, அதுல உண்மையாயிருங்க.
நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். நீ உண்மையை விட்டுறாதீங்கன்னு கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஆம், ஏன் உண்மையா இருக்க வேண்டும்? லூக்கா பதினாறு பத்து சொல்லுகிறது, நாம் உண்மையா இருப்போமானால் அநேகத்தின் மேல கர்த்தர் அதிகாரியாக வைப்பார். அநேகத்தின் மேல கர்த்தர் உங்களை அதிகாரியாக வைப்பார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் சுதந்திரத்தை திடப்படுத்த விருப்பமாயிருக்கிறார். நீங்கள் அதற்கு ஒப்பு கொடுப்பீர்களா? ஆண்டவரே, எனக்கு கொடுத்த கொஞ்சத்திலே, எனக்கு கொடுத்த கொஞ்ச காரியத்திலே நான் உண்மையாயிருப்பேன் ஐயா. ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க ஒப்பு கொடுத்தா ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து அற்புதமாய் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஆமென். வேதம் இன்னும் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உண்மை உள்ள மனுஷனுக்கு ஆண்டவர் பரிபூரண ஆசீர்வாதம் கொடுக்கிறாராம். ஆம், வேத புஸ்தகத்திலே அருமையான யாக்கோபு என்ற மனிதன், ஈசாக்கு என்ற மனிதர்கள், இந்த பரிசுத்தவான்களை எல்லாம் சற்று நீங்கள் கவனித்து பாருங்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு உண்மையாக இருந்தார்கள். ஆம், ஈசாக்கு என்ற ஒரு தேவ மனிதன் தன்னுடைய தாயை இழந்த துக்கத்திலே இருந்தார். தாய் அவர்தான் அவருக்கு எல்லாமே. அவர் ஒரு நாள் அவருடைய தாய் மரித்த போது மிகுந்த துக்கத்துக்குள்ளே மாறி போனார். ஆனால் அந்த மனுஷன் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தார். வேதம் சொல்லுகிறது, சாயங்காலத்திலே அவர் தியானம் பண்ண, ஜெபம் பண்ண, கர்த்தரோடு நிற்க அவர் கடந்து போனார் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே அல்லது சகோதரனே, சகோதரியே, இதை இன்றைக்கு தான் கேட்கிறேன் இயேசுவை பற்றி என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கொஞ்சத்தை குறித்து நீ கவலைப்படாத, நீ சோர்ந்து போகாத, மன உடைஞ்சு போகாத, கர்த்தரை தேடு. ஆம், இயேசுவை தேடுங்கள், இரட்சகரை தேடுங்கள். அவர் தம்மை பற்றும் உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஈசாக்கு என்ற தேவ மனிதன் தன் தாயை இழந்த துக்கத்திலும் கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தாராம். இன்றைக்கு நீங்கள் யாரை இழந்து விட்டீர்கள்? மனைவியை இழந்து விட்டீர்களா? அல்லது கணவனை இழந்து விட்டீர்களா? அல்லது பிள்ளையை இழந்து தவிக்கிறீர்களா? அல்லது வேலையை அல்லது தொழிலை நீங்கள் இழந்து தவிக்கிறீர்களா?
எதை இழந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் உண்மையாயிருப்பேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் இன்று முதல் உங்கள் சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? கொஞ்சம் பலன் இருந்தாலும் அதை சீராய் மனரம்மியத்தோடு கூட வாழ பழகுங்கள். கொஞ்சம் பலன் இருந்தாலும். ஆம், இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள்? எனக்கு பலன் இல்லை, பணம் இல்லை, படிப்பில்லை, என்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அநேகர் சிந்திக்கிறார்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன்தான் இருக்குதா, அதுல நீ மனரம்யமா இருந்து பழகு, நான் உன் சுதந்திரத்தை திடப்படுத்துவேன். இன்றைக்கு அநேகருக்கு என்ன என்று சொன்னால், எனக்கு கொஞ்சம் தானே இருக்குது, என் குடும்பம் அவர்களுடைய குடும்பத்தை போல அல்ல, என்னுடைய குடும்பம் கொஞ்ச பலம் உள்ளது, இதை வைத்து நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டு சொல்லுகிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆம் சகோதரனே சகோதரியே, கொஞ்சம்தான் பலன் இருக்குது, கொஞ்சம்தான் படிச்சிருக்கிறேன், என்னால் இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு பலன் இல்லை, எனக்கு சோர்வாய் இருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்துல ஆண்டவரோட இரு, இயேசுவோடு கூட வாசம் பண்ணுங்கள், வேதத்தை வாசியுங்கள், ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஆண்டவர் சிறிது காலத்திலே உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை தருவார். குடும்பத்திலே, பிள்ளைகள் மத்தியிலே, அருமையான தொழில்களிலே, வேலையிலே, ஊழியத்திலே ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கொஞ்சத்திலே நீங்க ஆண்டவரோடு கூட இருங்க. ஆண்டவர் உங்களை ஆச்சரியமா நடத்துவார் சகோதரனே சகோதரியே. ஆம், கொஞ்சத்தில் உண்மை, கொஞ்ச பலத்தில் கர்த்தரோடு இருக்க முடியுமா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன் சுதந்திரத்தை திடப்படுத்துவேன், நான் உன் சுதந்திரத்தை திடப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ சமூகத்திலே நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்.
உங்கள் சுதந்திரத்தை திடப்படுத்தும்படி, உங்க பிள்ளைகளை பலப்படுத்தும்படி, உங்களுடைய வேலை தொழில்களை பலப்படுத்தும்படி, ஒரு நல்ல சுகத்தை கொடுக்கும்படி நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் என்னோடு கூட நீங்கள் ஜெபிக்கலாம். ஜெபிப்போமா ஆண்டவருடைய சமூகத்தில். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி ஆண்டவரே, இளைத்து போன சுதந்திரத்தை திடப்படுத்துவேன் என்று அருமையான சகோதரனோடு சகோதரியோடு கர்த்தர் பேசினீரே. சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பதின் படியே உடைய பிள்ளைகளை திடப்படுத்துங்கப்பா, அவங்க குடும்பத்தை திடப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் இருந்தும் இல்லாதது போல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு ஆண்டவர் இறங்குவீராக. ஆண்டவரே, குடும்பத்தில் பல பிரச்சனைகள் போராட்டத்தின் நிமித்தம் குடும்பம் திடப்படாத காரியம் இருக்கிறது. அவங்க குடும்பத்தை திடப்படுத்துங்க ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய தொழிலுக்காக ஜெபிக்கிறேன், வேலைக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நிரந்தரமற்ற வேலை, நிரந்தரமற்ற வருமானம் என்று சொல்லி, நிரந்தரமற்ற தொழில் என்று சொல்லி சகோதரன் மனம் உடைந்து போகாதபடிக்கு ஆண்டவரே அவருடைய வேலைகளை தொழில்களை கர்த்தர் திடப்படுத்துவீராக. சகோதரனுடைய கரங்களிலே உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஐயா, நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. ஏசப்பா, உம்முடைய வசனத்தின்படியே அவர்களை திடப்படுத்தி ஆசீர்வதித்தருளும். இன்றைக்கு அவர்களுக்காக நான் ஏறெடுக்கிற இந்த ஜெபத்தை கேட்டருளும். அவர்கள் எந்த சூழலிலே இருந்தாலும் கர்த்தர் உதவி செய்வீராக. உங்க அன்புள்ள கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே, பெரிய காரியத்தை செய்யும். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.